காப்பி வித் கமிஷனர்! கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் குழந்தைகளிடையே சைபர் கிரைம் குற்றங்கள் மற்றும் போஸ்கோ சட்டத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்திய காவல் ஆணையர். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் இன்று காப்பி வித் கமிஷனர் என்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோவை மசக்காளிபாளையம் பகுதியில் உள்ள கார்ப்பரேஷன் மிடில் ஸ்கூல் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது சைபர் கிரைம் குற்றங்கள் மற்றும் போஸ்கோ சட்டத்தின் கீழ் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சைபர் கிரைம் குற்றங்கள் பெருகி வரும் இந்த காலத்தில் மாணவர்கள் இணையத்தை பாதுகாப்பாக பயன்படுத்துவது எப்படி என்பது குறித்தும், போஸ்கோ சட்டத்தின் கீழ் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் அதன் தண்டனை குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். இந்த கலந்துரையாடல் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்றும், இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்றும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
ஆசையை தூண்டுவாங்க. There is ஒரு படத்துல, ஏதோ ஒரு படத்துல ஒரு காமிப்பாங்க. ஒருத்தனை ஏமாத்தணும்னா என்ன செய்யணும்? அவனோட ஆசையை தூண்டணும் அப்படிங்கிறது தான் மெயின் கான்செப்ட். சைபர் கிரைம்லயும் அதே மாதிரி தான். ஆசையை தூண்டி உங்கள்ட்ட இருந்து பணத்தை பறிச்சிருவாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தரேன், இவ்வளோ 5 கோடி போட்டீங்கன்னா 10 கோடி தரேன் அப்படின்னு ஏமாத்துறது. இந்த மாதிரி பலவிதமான ஆசையை தூண்டுதலுக்கான வழிகள் சைபர் கிரைம்ல இருக்கு. ஸோ இதோட அவேர்னஸ் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஃபியூச்சர் சிட்டிசன்ஸாக வரும்போது உங்களுக்கு அதோட அவேர்னஸ் இருக்கு. அதோட இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவங்க, உங்க பேரண்ட்ஸ், அங்கிள்ஸ், அக்கா, அண்ணா எல்லாத்துக்கும் காப்பாத்துறது ஒரு நம்பரா இருக்கு. ஸோ இது ஒரு Protection of Child from Sexual Abuse, Sexual Offences ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. ஸோ அது சம்மந்தமா உங்க ஸ்கூல்ல வந்து நிறைய அவேர்னஸ் கொடுத்துருப்பாங்க, உங்க டீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, பேரண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. எதெல்லாம் வந்து அந்த அஃபென்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு நிறைய டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. சொல்லியிருக்காங்களா? யா. அதுல வந்து நீங்க உங்களோட பங்கு என்னன்னா பயப்படக்கூடாது. எந்த விஷயத்துக்குமே என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. The entire country is with you. அதனால நம்ம எதுக்குமே பயப்படக்கூடாது. நம்மளை சொன்னா நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்களோ, நம்மளை வந்து வேற மாதிரி ஏதாவது பயமுறுத்திடுவாங்களோ, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வேற மாதிரி ஏதாவது அடிச்சிருவாங்களோ, அந்த மாதிரி எந்த விதமான தயக்கங்களும் யாருக்கும் இருக்கக்கூடாது, யாருக்குமே இருக்கக்கூடாது. போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். இதுல வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு எந்த விதமான பயம் இருக்கக்கூடாது. பயம் வந்து இருக்கக்கூடாது. பாரதி என்ன சொல்லியிருக்காரு? அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா? உச்சி மீது வானிலிருந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. ஸோ இந்த வார்த்தையை தான் நம்ம மைண்ட்ல எப்போதுமே நம்ம வச்சுக்கணும்.
குற்றங்கள்லாம் நடக்குது. ஒருத்தர் மிரட்டி பணம் பறிக்கிறது, அந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ புது டைப் ஆஃப் குற்றம் வந்திருக்கு. அது என்ன குற்றம்? கரெக்ட், யாரோ சொன்னாங்க, கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. It is cyber crime, correct. இப்போ போன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒபீடியன்ட் சிட்டிசனா ஆஃப் this கண்ட்ரியா இருக்கணும். ஒபீடியன்ட் சிட்டிசன்னா எப்போதுமே வந்து நம்ம வந்து கையை கட்டிட்டு அப்படி இருக்கணும்னு அவசியம். ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஸ்பெக்ட். செகண்ட் ஆஸ்பெக்ட், நம்ம ஸோ நம்மளோட பிரைமா ஃபேசி ஃபோக்கஸ் வந்து சேஃப்டி ரூல்ஸாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பெரியவங்க ஆகும்போது safety rules following the yes safety rules, road safety நம்மளோட பிரைமா ஃபேசி கோலாக இருக்கணும். நம்ம பிரைமா ஃபேசி நம்ம வந்து நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும். சைபர் கிரைமுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு. ஹெல்ப்லைன் நம்பர் எல்லாருக்கும் தெரியுமா? தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். பணம் போயிடும். போனோமா, நீங்க இதை சொல்லியே சொல்லலாம். போன மாசத்துல 94 crores வந்து there is a loss of money. Money வந்து அவ்வளோ பணம் வந்து நம்ம கோவை மாநகரத்துல இருந்து மட்டும் போயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அரௌண்ட் 2000 குழந்தைகளுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய கிரைம். இல்லை, it's not 1030, it is 1930. Can I get it? மூணு தடவை ஷேக் பண்ணா போதும், call will go to the control room. Control ரூம்ல இருந்து they will access your location. நீங்க எங்க